எங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கப்பட்டதன் அடிப்படையில் நாங்கள் அந்த நிகழ்வினை நாங்கள் ஆர்ப்பாட்டத்தினை இடைநிறுத்தி இருக்கின்றோம். நிச்சயமாக எவருக்கும் இந்த மாவீரர்கள் தெய்வங்களினுடைய அந்த உறங்குகின்ற அந்த இல்லத்தை தாவரவியல் பூங்காவாக மாற்றி தாரை வாக்க நாங்கள் ஒருபோதும் சம்மதம் அளிக்க மாட்டோம். நிச்சயமாக அது ஒரு தமிழருக்கு மட்டும் நடக்க போறது இல்லை. எமக்கு இருக்கின்ற ஒரே ஒரு சொத்து வந்து மாவீர துயிலும் இல்லங்கள் தான்.
மாவீரர் குடும்பங்களை ரெண்டாக வஞ்சிக்கின்ற செயல்பாடுகள் நடக்கும். உங்களுக்கு தெரியும், கடந்த மாவீரர் நாள் அன்று பூநகரியைச் சேர்ந்த மூன்று மாவீரர் தாயோரால் விளக்கேற்ற வந்தவா. அந்த விளக்கேற்ற வர்ற போது அவ சந்திரகுமார
ஆனால் நாங்கள் அந்த முயற்சியை வந்து தற்போது கைவிட்டிருக்கிறோம் என்று சொல்லியும், நாங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் அதை தாவரவியல் பூங்காவாக மாற்றம் செய்ய மாட்டோம் என்பதையும் வர்த்தக சங்கத்துக்கு அவர்கள் தெரியப்படுத்தியிருக்கிறார். அதாவது தவிசாளர் அவர்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் தாங்கள் அதை அந்த
கூட 2024ஆம் ஆண்டு தேராவில் துயிலும் இல்லத்திலிருந்து அவர் தலைவர், செயலாளர், பொருளாளர் சைன் பண்ணி தாவரவியல்
நான் உங்களுடைய ஆர்கே ரெஜி. இன்றைக்கு நாங்கள் புதுக்குடியிருப்பு மத்தியிலே நின்று கொண்டிருக்கிறோம். புதுக்குடியிருப்புக்கு ஏன் வந்து நாங்கள் சொல்லி சொன்னால், இன்னைக்கு எங்களுடைய காவல் தெய்வங்களின், எங்களுக்காக வீரகாவியமான எங்களுடைய காவல் தெய்வங்கள் உறங்கும் இடமான மாவீரர் துயிலும் இல்லங்களை தாவரியல் பூங்காவாக ஆக்க கோரி கௌரவ தவிசாளர் அவர்கள், கரிகாலன் அவர்கள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கின்றார். அந்த தீர்மானத்தை தற்போது எதிர்த்து இங்கிருக்கின்ற எங்களுடைய பற்றாளர்கள் ஒரு சிலர்கள் சேர்ந்து, மாவீரர்கள் போராளிகள் குடும்பங்கள், வர்த்தக சங்கங்கள் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை இன்று அந்த பிரதேச சபைக்கு எதிராக இன்று ஒழுங்குபடுத்தி இருந்தார்கள். அந்த வகையிலே நேற்றைய இரவு வேளையிலே தவிசாளர் அவர்கள் ஒரு பொறுப்பு வாய்ந்த ஒரு நபர் ஊடாக சம்பந்தப்பட்ட நபர்களிடம் பேசி, இல்லை, நாங்கள் அப்படியான நடவடிக்கைகளை, தீர்மானத்தை நாங்கள் ஒத்திவைக்கப் போகிறோம், அந்த தீர்மானத்தை வாபஸ் பெறுகிறோம் என்றும் கூறியிருக்கிறார்கள். அது ஒரு புறம் இருக்க, இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒழுங்குபடுத்தியவர்கள் மீது ஏற்கனவே பல குற்றச்சாட்டுகள் இருப்பதாக நாங்கள் கூற முடிகிறது. இந்த இடத்திலே ஒரு முன்னாள் போராளி ஒருவரும் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், இந்த முல்லை ஈசன் என்பவர் கடந்த காலங்களிலே விசுவமடு எங்களுடைய துயிலும் இல்லத்தில் நிர்வாகத்தில் இருந்த போது, அந்த நிர்வாகத்தில் இருந்து கொண்டு அப்போது இருக்கின்ற நிர்வாகத்தை வைத்து, அப்போது இருக்கின்ற அரசியல்வாதிகளை வைத்தும் இவர் அந்த விசுவமடு துயிலும் இல்லத்தை தாவரியல் பூங்காவாக மாற்ற நடவடிக்கை எடுத்ததாகவும், பின்னர் அந்த நிர்வாகத்திலிருந்து கலைக்கப்பட்டார் என்றும் தகவல்கள் கூறுகிறது. அதுக்குரிய ஆதாரம் இந்த வீடியோவிலே, இந்த காணொலியிலே நீங்கள் பார்க்கலாம். மாவீரர்களை வித்து பிழைக்கப் போகிறார்களா எங்களுடைய தமிழ் உணர்வாளர்கள்? பொறுத்திருந்து பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம்.
விட்டிருந்தவர் முல்லைஈசன். அப்ப முல்லைஈசன் நம்பருக்கு முல்லைஈசன், அது முல்லைஈசன் சரி போல அதை பற்றி நாங்கள் கதைக்கிறோம் இல்லை. முல்லைஈசன் என்னத்துக்கு அழைப்பு விட்டார்ன்றது எங்களுக்கு தெரியல. ஆனா துயிலும் இல்லம் என்ற விஷயத்தை நாங்கள் யாருக்கும் விலை பேசக்கூடாது, அரசியல் கட்சி நிறுவனங்களுக்காக பயன்படுத்தக்கூடாதுன்றக்காக தான் இவருக்கு வந்துட்டேன்.
அப்ப வந்து நாங்கள் முல்லைசனுக்கு தொலைபேசியில தொடர்பு கொண்டு கேட்ட போது முல்லைசன் சொல்லிட்டு தான் இப்ப பிரதேச கட்டத்துக்குள்ளான் இருக்கிறோம். அங்க வந்து அவையல் வந்து அதாவது சபை வந்து கரிகாலன் வந்து அதில் இருக்கிற சேமட்டிருந்தவர் முல்லைசன். அப்ப முல்லைசன் நம்பருக்கு முல்லைசன் அது முல்லைசன் சரி போல அதை பற்றி நாங்கள் கதைக்கிறோம் இல்லை. முல்லைசன் என்னத்துக்கு அழைப்பு விட்டாருன்றது எங்களுக்கு தெரியல. ஆனா துயிலும் இல்லம் என்ற விஷயத்தை நாங்கள் யாருக்கும் விலை பேசக்கூடாது, அரசியல் கட்சி நிறுவனங்களுக்காக பயன்படுத்தக்கூடாதுன்றக்காக தான் இவருக்கு வந்துட்டேன். அப்ப வந்து நாங்கள் முல்லைசனுக்கு தொலைபேசியில தொடர்பு கொண்டு கேட்ட போது முல்லைசன் சொல்லிட்டு தான் இப்ப பிரதேச கட்டத்துக்குள்ளான் இருக்கிறோம். அங்க வந்து அவையல் வந்து அதாவது சபை வந்து கரிகாலன் வந்து அதில் இருக்கிற சேமத்தில் கனகபுரம் துயிலும் இல்லம் மாவீரர் துயிலும் இல்லமாக என்ற அந்த நிலையில இருந்து மாறி தாவரவியல் பூங்காவாக பதிவு செய்யப்பட்டு, தாவரவியல் பூங்காவாக பதிவு செய்யப்பட்ட பின்னர் இந்த முறை அவையின் அந்த பெரும்பான்மையை பயன்படுத்தி அங்கே ஒரு கட்சி சார்ந்த நிர்வாகம் ஒன்றை தெரிவு செய்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 20 உறுப்பினர்களை கொண்ட ஒரு துயிலுமில்ல நிர்வாகத்தை தெரிவு செய்திருக்கிறோம். 20 பேருமே தமிழரசு கட்சி உறுப்பினர்கள். வேணுமென இந்த என்னோட அந்த ஆவணம் இருக்கு, தகவலறியும் சட்ட மூலத்தின் மூலம் எடுத்திருக்கிறோம், நீங்கள் பார்க்கலாம். அதை 20 பேருமே அந்த கட்சி உறுப்பினர்களாக தான் இருக்கு. அவை அதுதான் நாங்கள் சொல்றோம் என்னன்னா, தாவரவியல் பூங்காவாக பதிவு செய்ய ஒன்ற தேவையில்லை. தாவரவியல் பூங்காவாக பதிவு செய்யப்பட்டால் அந்த தாவரவியல் பூங்கான்ற பேர்ல அங்க களியாட்ட விடயங்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு பூங்கான்ற முறையில நாங்கள் அங்க ஒரு களியாட்டு விழா செய்ய போறோம்ன்ற விஷயத்தை முன்னிறுத்தி கொண்டு அதை ரெண்ட் பண்ணியோ அல்லது ஏதோ ஒரு விதமாக அங்கே ஒரு களியாட்டு விழாவாக நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. முழங்காவில் துயிலும் இல்லமும் ஒரு சிறுவர் பூங்காவாக பதிவு செய்யப்பட்டு அந்த முழங்காவில் துயிலும் இல்லத்தின் ஒரு பகுதியில வந்து சிறுவர் பூங்கா அமைச்சு அது ஒரு பூங்காவாக இதான் இருக்கு. ஆனால் சிறுவர் பூங்கான்னு சொல்லி எங்களுக்கு அது சின்ன விஷயமா இருந்தாலும் அதுக்குள்ளேயும் சில அந்த தியாகங்களை மதிக்காத சில செயல்பாடுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆகவே இந்த துயிலும் இல்லங்களை துயிலும் இல்லங்களா பதிவு செய்யணுமே ஒழிய அதை போய் நாங்கள் போய் அதுக்கான முயற்சிகள் எடுக்கணும் ஒழிய அதை தாவரவியல் பூங்காவாகவும் உயிரியல் பூங்காவாகவும் பதிவு செய்யறதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கு. இது என்னத்துக்காக இந்த தமிழரசு கட்சி எடுக்குதுன்னு சொன்னா, தமிழரசு கட்சி கடந்த கால ஆண்டுகளாக உங்களுக்கு தெரியும் தமிழ் தேசிய விரோத போக்க நாசுக்காக கடைபிடிச்சிருக்கிறோம். தங்களோட சுயநலத்துக்காகத்தான் தமிழ் தேசியத்தை தூக்கி பிடிச்சோன்னு நிற்கிறோம். இந்த விடயங்களை அறிஞ்சு கொள்ளாத எங்கட மக்கள் ஏதோ தமிழரசு கட்சி தமிழ் மக்களுக்காக செயல்படுற ஒரு கட்சி என்று சொல்லி தேசிய தலைவர் இனங்காட்டின கட்சி என்றதுக்காகவும் அதற்கு வாக்களிச்சு பழகி வாக்களிச்சு கொண்டிருக்கிறான். இந்த சாதகமான சூழ்நிலை தமிழரசு கட்சி பயன்படுத்தி இந்த முறையும் உங்களுக்கு தெரியும் பிரதேச சபைகள் பலதை அவை கைப்பற்றி கொண்டு அவைகள் தங்களோட கட்சி நலனுக்காக தொடர்ச்சியாக இந்த துயிலும் இல்லங்கள்ல தாங்கள் தான் ஆதிக்கம் செலுத்தணும்ன்றதுக்காக இந்த துயிலும் இல்லங்களை கொண்டு வந்து பிரதேச சபைகளுக்குள்ள தாவரவியல் பூங்காவாக பதிவு செய்யப்பட்டு அந்த பதிவு செய்யப்பட்ட அந்த தாவரவியல் பூங்காவுக்கு தங்களோட கட்சியின் பெரும்பான்மை அதிகாரத்தை பயன்படுத்தி அதுக்குள்ள ஒரு தங்களுக்கு சார்பான கமிட்டியை வச்சுக்கொண்டு அந்த தாவரவியல் பூங்காவுக்கான சகல செயல்பாட்டையும் கட்சி செய்து கட்சி ஏதோ தேசியமான ஒரு விடுதலை புலிகளின் மிச்ச சொச்சத்தை அவையதான் முன்னெடுக்கணும்ன்ற மாதிரியான ஒரு தோற்றப்பாட்டை காட்டிக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கணும். உங்களுக்கு தெரியும், கிளிநொச்சியில ஸ்ரீதரனும் இதே விளையாட்டத்தான் காட்டுறார். அவர் ஒரு சுயநலத்துக்காக தேசியத்தை ஆதரிக்கிறார். தேசியத்தை ஆதரித்து எதிர்ச்சி அதிகாரத்தை அங்கே வளர்த்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், கிளிநொச்சி மாவட்டத்தில் சென்ற இந்த வருடம் முற்பகுதியில் நாங்கள் அந்த துயிலும் இல்லம் அரசியல் மயப்படுத்தப்படக்கூடாது, அது மக்கள் மயப்படுத்தப்பட்ட நிர்வாகம் தெரிவு செய்யணும் என்று நாங்கள் ஒரு நிர்வாகத்தை தெரிவு செய்ய முற்பட்ட போது அவர்களுடைய கட்சி ஆதரவாளர்களை வச்சுக்கொண்டு அந்த நிர்வாக கூட்டத்தை குழப்பி அடித்து அதை செயல்பட விடாமல் பண்ணினதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆகவே இதே விஷயம்தான் இப்ப தேவிபுரம் துயிலும் இல்லத்துக்கும் இந்த விஷயத்தை இந்த புதுக்குடியிருப்பு பிரதேச சபையில வந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அதை ஒரு தாவரவியல் பூங்காவாக பதிவு செய்து தங்களோட கட்சி நலனுக்காக பயன்படுத்துறதுக்கான முயற்சி ஒன்று இன்றைக்கு அவையில் இந்த கட்சி பொது கூட்டத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றி அதுக்கான தீர்மானத்தை எடுப்பினம் என்று சொல்லி அதற்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தை நடத்தணும் என்று சொல்லித்தான் இன்றைக்கு அந்த கூட்டத்துக்கான அழைப்பை விடுத்திருந்தார். அழைப்பை விட்டவர் யாரா இருந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்கள் இந்த மாவீரர் துயிலும் இல்லம் என்ற விஷயத்தில் அந்த விஷயத்துக்கு நாங்கள் மாவீரர்கள், போராளிகள், மக்கள் என்ற முறையில அந்த விஷயத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும் என்று தான் இதில் நாங்கள் கூடியிருந்தோம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் வந்த போது ராத்திரியே அந்த கூட்டத்துக்கான அந்த ஆர்ப்பாட்டத்துக்கான அழைப்பை வாபஸ் பெற்றிருக்கேன் சொன்னா இந்த தவிசாளராக இருக்கிற கரிகாலன் தன்னுடைய அந்த அந்த இதை வந்து வாபஸ் பெற்றிருக்கிறார். அதை நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம் என்று சொல்லி தான் இருக்கிறார். இப்போ நாங்கள் வந்து இங்கே ஆர்ப்பாட்டம் நடக்கும் என்று தான் வந்தாங்க. அப்போ இங்கே இதில் வேற இல்லை. அப்போ அப்புறம் அதில் அந்த கூட்டத்துக்கு அழைப்பு இருக்கிற கரிகாலன் வந்து அந்த இதை வந்து தான் செய்ய மாட்டேன் என்று சொல்லி வாக்குறுதி தந்திருக்கிறார் என்று சொல்லி முல்லைசன்கிட்ட தண்டை போனா கொடுத்தார். அப்போ முல்லைசனோட நாங்கள் கதைச்ச நேரம் முல்லைசன் அதை குறிப்பாக நான் கதைச்ச நேரம் முல்லைசன் இல்லை சாரி கரிகாலன் சொல்லியிருக்கார், தாங்கள் அப்படி ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டோம் என்ன, அதுக்கு தாங்கள் அப்படி ஒரு விஷயத்தை செய்ய மாட்டோம், தாங்கள் அதுலேருந்து அப்படி ஒரு தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றவில்லை என்று சொல்லியும் அந்த கூட்டத்தில் இப்போ முல்லைசனும் அதில் கலந்து கொள்றதாகவும் ஒரு கலந்து கொள்றதாக வந்திருக்கிறாருன்னு சொல்லி கரிகாலன் தெரிவிச்சிருந்தார். அப்போ அதுக்கு பிறகு நாங்கள் இப்போ இதில் கூட்டத்துக்காக வந்த பலர் இப்போ இதில் நிறைய பேர் வந்து வந்து இப்போ 9 மணிக்கு கூட்டம் என்று அறிவிச்சு இங்கேருந்து அதுக்கு முதல்ல 8:30 இருந்து இங்கே வந்து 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 இப்படியான தகவல் இன்றைக்கு வாபஸ் பெற்றிருக்கணுமாம்னு சொன்னாலும் இதில் நிறைய ஜனம் போயிட்டுது. ஆனால் நாங்கள் வந்த விஷயத்தை இதில் ஒரு ஊடகத்துக்கு பதிவு செய்யணும். என்னென்னு சொன்னால் இது இப்போ முல்லைசனும் கூட 2024ஆம் ஆண்டு தேராவில் துயிலும் இல்லத்திலிருந்து அவர் தலைவர் செயலாளர் பொருளாளர் சைன் பண்ணி தாவரவியல் பூங்காவாக பதிவு செய்ய தர சொல்லி கடிதம் கொடுத்திருக்கிறார். ஆனால் இப்பொழுது அவர் அந்த நிர்வாகத்திலிருந்து வெளியில தூக்கி வீசப்பட்ட பிறகு இப்ப இந்த தாவரவியல் பூங்காவை பதிவு செய்யக்கூடாது அவர் முன்னின்று செயல்படுறார். ஆகவே முல்லைசனும் வந்து ஒரு அவருடைய செயல்பாடுகளும் குளறுபடி மிக்கது. அவை அவருக்காக நாங்கள் இதில் வந்ததுன்றதில்லை, இந்த தலைப்பு விஷயத்துக்காக தான் நாங்கள் இதில் வந்து நாங்கள் அவை நாங்கள் இந்த வந்த விஷயம் இப்ப முல்லைசனும் என்ன கரிகாலனும் என்னத்தை காய்ச்சி போட்டு அப்புறம் என்னத்தை செய்ய போயினோம்ன்றது எங்களுக்கு தெரியல. ஆனா நாங்கள் இதுல வந்த விஷயத்தை மிக தெளிவாக எங்கள் ஊடகங்களுக்கும் எங்கள் மக்களுக்கும் தெளிவுபடுத்தணும். இந்த விஷயத்துக்கு பலமான எதிர்ப்பை நாங்கள் தெரிவிக்கிறோம். மக்களை இது இப்படியே தொடருமா இருந்தால் நிச்சயமாக சட்ட நடவடிக்கைக்கும் போவோம். அதுக்கு மேல நாங்கள் மக்களை திரட்டி ஒரு பெரிய போராட்டத்தையும் செய்வோம். ஆகவே இந்த தாவரவியல் பூங்காவாக துயிலும் இல்லங்களை பதிவு செய்கிற நடைமுறையை நிப்பாட்டி விரும்பினா நீங்க துயிலும் இல்லமாக பதிவு செய்வோம். மாவீரர் துயிலும் இல்லம் என்ற பெயரை நீங்கள் பாவிக்கலாம். மாவீரர் துயிலும் இல்லம் என்ற பெயர் வந்து ஒரு சட்ட ரீதியாக தடுக்கப்பட்ட சொல்லி இல்லை. ஆகவே அந்த அந்த பெயரை நீங்க பயன்படுத்தி நீங்கள் விரும்பினா உங்களோட பெரும்பான்மையை பயன்படுத்தி அதை செய்தாங்க உங்களுக்கு. அதை செய்து வந்து இந்த மாவீரர் துயிலும் இல்லங்களை மாவீரர் துயிலும் இல்லங்களாக ஒரு புனித தலங்களாக மக்கள் பூசிக்கின்ற தலங்களாக மாற்றணுமே ஒழிய அரசியல் அறுவடைக்காக வாக்கு வேட்டையை மேற்கொள்றதுக்கான ஒரு நயவஞ்சகத்தனமான ஒரு அரசியலை செய்கிறக்காக தயவு செய்து இந்த கட்சிகளும் நீங்கள் இதில் பயன்படுத்தாங்க. இந்த நிர்வாகங்களை தயவு செய்து பொதுவாக வடகிழக்கு தழுவிய ரீதியில பல துயிலும் 27 துயிலும் இல்லங்களுக்கு கிட்ட இருக்கு. இந்த 27 துயிலும் இல்லங்களுக்கு நீங்கள் விரும்பினா வாங்கோ, நாங்களும் உங்களோட நிற்கிறோம். மக்கள் மயப்படுத்தப்பட்ட நிர்வாகத்தை தெரிவு செய்து மக்கள்கிட்ட கொடுங்க. அரசியல் கட்சிகள் நீங்கள் பின்னின்று அதுக்கான ஒத்துழைப்புகளை வழங்கலாமே ஒழிக்க உங்களோட அரசியல் நலன்களுக்காக அந்த தங்களோட இளம வாழ்க்கையை தொலைத்து இழந்து போன அந்த உன்னதமான வீரர்கள் அந்த தியாகத்தை நீங்கள் உங்களுடைய அரசியல் சாக்கடைகளுக்கு பயன்படுத்தாதீங்க. தயவு செய்து சொல்றோம், நீங்கள் விரும்பினா வாங்கோ, மக்கள் மயப்படுத்தப்பட்ட நிர்வாகத்தை தெரிவு செய்து மக்கள்கிட்ட அதை ஒப்படைச்சு மக்கள் நிர்வகிக்கக்கூடிய மாதிரி செய்வோம். நாங்கள் அதுக்கு ஒத்தாசையா உறுதுணையா நின்று நல்ல முறையில் அந்த நிகழ்வுகளை முன்னெடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுப்போம். இதுதான் எங்களுடைய விடயம். தயவு செய்து இந்த விடயத்தை ஊடக நண்பர்கள், இப்ப நாங்கள் ஊடக நண்பர்கள் என்று சொல்லிக்கல, நாங்கள் ஊடக நண்பர்கள் என்று பார்க்கிற நேரம் அவர்கள் ஒரு நடுநிலையாக செயல்படுவார்கள் நாங்கள் நம்புறோம். அந்த அடிப்படையில தான் இந்த ஊடக சந்திப்பை உங்களுக்கு தர்றோம். ஆக இந்த விஷயத்தை எங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. அந்த பொறுப்பை உணர்ந்து கொண்டு தயவு செய்து இந்த கட்சி சார்பாக நீங்கள் யாரும் செயல்படக்கூடாது. நாங்கள் நீங்கள் செயல்படுவீங்கள் என்று நாங்கள் நினைக்க இல்லை. ஆனால் ஒரு சில இடங்கள்ல அப்படி நடக்குதுன்றதால உங்களுக்கு நாங்கள் ஒரு முன்கூட்டியே உங்களுடைய ஒரு மன்றாட்டமாக கேட்டுக்கொள்றோம். இந்த விஷயங்கள்ல நீங்கள் அப்படியே கொண்ட மக்கள்கிட்ட சேர்க்கணும்ன்றதை மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இது எங்களுடைய மக்கள் சார்ந்த ஆதங்கத்தை தான் நாங்கள் இப்போ எங்களுடைய குரலாக வெளிப்படுறோம். நாங்கள் எங்களோட இந்த போராளிகள் தான் எல்லாம் மாவீரர்களாக இருக்கிறார்கள். எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய மக்களின் பிள்ளைகள் தான் அங்கே இருக்கிறாங்க. எங்களுடைய மக்களின் பிள்ளைகள் அந்த விலைமதிப்பற்ற தியாகத்தை வெறும் அரசியல் நலனுக்காக ஒரு சுயநலத்துக்காக பயன்படுத்திட்டு போற அந்த பாங்கை எல்லோருமே எதிர்க்க வேண்டும். அது மக்கள் மயப்படுத்தப்பட்ட நிர்வாகமாக மக்களுக்கு சொந்தமான இடமாக அதை பயன்படுத்துவதற்கான களத்தை அமைச்சு கொடுக்கணும். ஆகவே தாவரவியல் பூங்காவாக பதிவு செய்கிறன்றது மிகவும் மோசமான வன்மையாக கண்டிக்கப்படக்கூடிய ஒரு கட்சி நலனுக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்கு நல்ல உதாரணம் இந்த கனகபுரம் துயிலும் இல்லம். நீங்கள் இதில் பார்க்கலாம். கனகபுரம் துயிலும் இல்லம் 2019ஆம் ஆண்டு தீர்மானம், 2019ஆம் ஆண்டு கனகபுரம் துயிலும் இல்லமும் எங்க தேராவில் துயிலும் இல்லத்துக்குமான தீர்மானம் மேற்கொள்ளப்பட்ட முன்மொழியப்பட்டிருக்கிறது. தேராவில் துயிலும் இல்லம் பதிவு செய்யப்பட்டதோ பதிவு செய்யப்படலையோ தெரியல. அது அந்த காணி பிரச்சனை இருக்கிறதால சில வேளை அதை பதிவு செய்ய மாட்டோம். ஆனால் கனகபுரம் துயிலும் இல்லம் காணி பிரச்சனை இல்லாத அதே தாவரவியல் பூங்காவா பதிவு செய்யப்பட்டு அதுக்கான இதை வந்து நாங்கள் இந்த தகவல் அறியும் சட்டம் மூலம் கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபையிலிருந்து பெற்றிருக்கிறோம். அந்த கிளிநொச்சி பிரதேச சபையிலிருந்து பெற்ற அந்த விவரத்தின்படி இப்போது தமிழரசு கட்சியின் உறுப்பினர்களை கொண்ட நிர்வாகம் முற்று முழுதாக 20 பேருமே தமிழரசு கட்சியின் உறுப்பினர்களை கொண்ட நிர்வாகம், அந்த நிர்வாகத்தை தெரிவு செய்து போட்டு அங்க மாவீரர் பெற்றோர்களையே மாவீரர் குடும்பங்களையே ரெண்டாக வஞ்சிக்கின்ற செயல்பாடுகள் நடக்கும். உங்களுக்கு தெரியும், கடந்த மாவீரர் நாளன்று புனேரியை சேர்ந்த 3 மாவீரற்ற தாயோரால் விளக்கேற்ற வந்தவா. அந்த விளக்கேற்ற வர்ற போது அவ சந்திரகுமார சமத்துவ கட்சி அலுவலகத்திலே மாவீரர்களுக்கான அங்கேயும் போராளிகள் இருந்து மாவீரர்களுக்கான நிகழ்வை செய்த போது அவ காலமா போய் அந்த இடத்துல மாவீரர்களுக்கான விளக்கை ஏற்றி இருக்கிறார். அப்ப அதை அறிந்த இந்த ஸ்ரீதரன் உடனடியாக அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த மாவீரட்ட தாயை விளக்கேற்ற விடாமல் இன்னொரு மாவீரட்ட தகப்பனாரை கொண்டு வந்து விளக்கேற்ற விட்டு அந்த அம்மாவை துயிலுமில்லம் வரையும் கொண்டு வந்து மேடை வரையும் கொண்டு வந்து அவமதிச்சு அனுப்பின விஷயத்தை நீங்க நல்லா அனுப்பிச்சிருப்பீங்க. அவே ஒரு மாவீரற்ற தாயை கூட, ஒரு 3 மாவீரற்ற தாயை கூட அந்த துயிலும் இல்லத்துல அவாண்ட பிள்ளை அங்க விதைக்கப்பட்டிருக்க கனகபுரம் துயிலும் இல்லத்துல அவாண்ட ஒரு பிள்ளை விதைக்கப்பட்டிருக்குது, மற்ற 2 பிள்ளைகளும் முழங்காவில் துயிலும் இல்லத்தில் விதைக்கப்பட்டிருக்கு. அது 3 மாவீரற்ற தாயென்றும் பார்க்காமல் தன் அரசியல் வெறியால அந்த தாயை வந்து அவமதிச்ச நடக்கப்பட்டிருக்கு. ஆகவே இதுதான் ஒரு நல்ல உதாரணம். இந்த தாவரவியல் பூங்காவாக பதிவு செய்யப்பட்டு ஒரு கட்சி சார்ந்த நிர்வாகம் இருக்கும் என்று சொன்னா மாவீரர்களின் பெற்றோர்களை கூட அவர்களுடைய பிள்ளைகளை கூட மதிக்காத செயற்பாடுகள் கடந்த காலங்களில் தங்களோட அரசியல் நலனுக்காக செய்வது. ஆகவே இது ஒரு நல்ல உதாரணம். தயவு செய்து இதை மக்கள் மயப்படுத்தப்பட்ட ஒரு விடயமாக பரவலாக்கி கொண்டு போக வேண்டியது ஊடகவியலாளர்கள் உங்களுடைய பொறுப்பு. உங்களிடம் தாழ்மையாக கேட்டுக்கொள்வோம். இந்த விஷயத்தை ஒரு பரந்துபட்ட விடயங்களுக்கு மக்கள் பார்வைக்கு கொண்டு போங்கள். நன்றி.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாங்கள் புதுக்குடியிருப்பு வர்த்தக சங்கமானது நேற்றைய தினம் நாங்கள் எங்களது நிர்வாக கூட்டத்தினை கூட்டி ஒரு தீர்மானத்தை எடுத்திருந்தோம். அதாவது தேவிபுரத்திலே அமைந்திருக்கின்ற மாவீரர் துயிலும் இல்லமானது தாவரவியல் பூங்காவாக பெயர் மாற்றம் செய்யப்பட இருக்கின்றது என்ற தகவலை அங்கே இருந்த பணிக்குழாம் எங்களுக்கு தெரியப்படுத்தி எமது வர்த்தக சங்கத்தின் கடைகளை பூட்டி தங்களது ஆர்ப்பாட்டத்துக்கு ஆதரவு கேட்டிருந்தார்கள். உண்மையாகவே நாங்கள் அதை உடனடியாக எங்களது நிர்வாகத்தை கூட்டி பரிசீலனை செய்த வேளை முதல் கட்டமாக நாங்கள் தவிசாளரோடு நேரடியாக தொடர்பு ஏற்படுத்தி இது சார்ந்து விசாரித்த போது அவர் எமது நிர்வாகத்தினை சந்திப்பதற்கு இன்று காலை நேரம் வழங்கியிருந்தார். அப்ப நாங்கள் தற்காலிகமாக கடை பூட்டாமலுக்கு நிர்வாகத்தினர் வந்து நாங்கள் அவரோடு நேரடியாக அந்த விடயத்தை கலந்து கதைத்த போது அவர் எங்களுக்கு கூறிய விடயம் என்னென்றால், அந்த காணியை ஏதோ ஒரு வழியிலே ஒரு அடையாளப்படுத்தப்பட்டு பதிவு செய்யப்பட்டால் தான் தங்களது ஒதுக்கீடுகள் அதற்கு கொடுக்க முடியும் என்றதுக்காகத்தான் நாங்கள் அப்படி ஒரு முயற்சியை எடுத்ததென்றும், ஆனால் நாங்கள் அந்த முயற்சியை வந்து தற்போது கைவிட்டிருக்கிறோம் என்று சொல்லியும், தாங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் அதை தாவரவியல் பூங்காவாக மாற்றம் செய்ய மாட்டோம் என்றதையும் வர்த்தக சங்கத்துக்கு அவர்கள் தெரியப்படுத்தியிருக்கிறார். அதாவது தவிசாளர் அவர்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் தாங்கள் அதை அந்த அப்படியான ஒரு பெயரையோ இல்லாட்டிக்கு அப்படி ஒரு நடவடிக்கையோ இனிவரும் காலங்களில் தாங்கள் செய்ய மாட்டோம் என்று சொல்லி, அதை ஒரு கிராம அபிவிருத்தி சங்கத்துக்கோ அல்லது நலன்புரி சங்கத்துக்கோ அதன் கீழே அந்த காணியை எழுதி எடுத்தால் எதிர்காலத்துல நல்லமென்ற ஒரு கருத்தை அவர் அதில் சொல்லியிருந்தார். என்றால் சில வேளைகளில் காலம் சென்று கொண்டிருக்கும் போது காணி உரிமையாளர்கள் அந்த காணியை உரிமை கோரலாம் அல்லது அதற்கான ஒரு கூடின பெறுமதியை அவர்கள் கேட்க முனையலாம். ஆகவே அந்த காணிகள் எழுதப்பட்டு ஒன்று கிராம அபிவிருத்தி சங்கத்துக்கோ அல்லது மாதர் சங்கங்களுக்கோ அந்த காணி எழுதப்பட்டால் எதிர்காலத்துல அது அந்த இடங்களுக்கு தேவை ஏற்படுகின்ற விடயங்களை நாங்கள் கிராம அபிவிருத்தி சங்கங்கள் ஊடாக விண்ணப்பித்து அந்த துயிலும் இல்லத்துக்கான வேலை திட்டங்களை செய்ய முடியும். ஆகவே அப்படியான ஒரு கருத்தை அவர் எங்களுக்கு சொல்லியிருக்கின்றார். அது நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் அந்த கருத்தை. ஏனென்றால் உண்மையாகவே அந்த காணிகள் அடையாளப்படுத்தப்பட்டு ஒரு கையிலே இருக்க வேண்டும். என்றைக்குமே துயிலும் இல்லங்கள் துயிலும் இல்லங்களாக இருக்கப்பட வேண்டும். வர்த்தக சங்கத்தினுடைய கருத்தும் அதுதான். துயிலும் இல்லங்களிலேயோ அல்லது எமது தேசியம் சார்ந்த எந்த விடயங்களிலையும் யார் உள்ளுக்கு நுழைந்தாலும் நாங்கள் வர்த்தக சங்கம் என்ற ரீதியிலே 100% நாங்கள் அதற்கான போராட்டங்களை தொடருவோம். அப்படி யார் என்ன செய்தாலும் அதுக்கு எதிரான போராட்டம் கண்டிப்பாக நடக்கும். அதுல எந்த மாற்று கதையும் இல்லை. அது எத்தனை நாள் ஆகினாலும் நாங்கள் கடைகள் பூட்டி அதற்கான சரியான முடிவு ஒன்று நாங்கள் எடுப்போம். அதுல 100% நாங்கள் இதுல உத்தரவாதம் தரோம். ஏனென்றால் நாங்கள் எங்கள் நகரத்துல அது எப்பவுமே நாங்கள் தேசியத்தோட பயணிக்கிற ஒரு சங்கம் எங்கட சங்கம். ஆகவே இந்த சங்கம் எப்பவும் இந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு நாங்கள் அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்கி இருக்கின்றோம். அவரும் எங்களுக்கு ஒரு உத்தரவாதம் தந்திருக்கிறார். ஆகவே அது அப்படியான தாவரவியல் பூங்காவாக மாற்றம் பெறாது என்பதை இந்த இடத்துல நாங்கள் கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.
விஷயத்தை கதைச்சு போட்டேன்னா, விஷயத்தை கதைச்சு போட்டு, விஷயத்தை கதைச்சு போட்டு இந்த ஆரம்பிச்ச விஷயங்கள். அனைத்து தாயக மற்றும் புலம்பெயர் உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கடந்த 2025 9/18ஆம் நாள் இதே புதுக்குடியிருப்பு பிரதேச சபையிலே எமது வீரச்சாவடைந்த மாவீர செல்வங்களினுடைய அந்த உறங்குகின்ற அந்த புனிதமான தளத்தை தாவரவியல் பூங்கா என்ற வரையறைக்கு கொண்டு வந்து பிரதேச சபை தாம் அதனை பேணி பாதுகாக்க வேண்டும் என்ற அந்த பெயர் மாற்றத்தை செய்வதற்காக கௌரவ தவிசாளர் வே. கரிகாலன் அவர்கள் முன்மொழிவினை கொண்டு வந்திருந்தார். அதே சமயம் தாயக பிரதேசத்திலே இருக்கின்ற மக்கள் மட்டுமல்ல, தாயக உணர்வுள்ள அனைவருமே கிளர்ந்தெழுந்து அந்த எமது புனிதமான அந்த மாவீர துயிலும் இல்லங்கள் இல்லங்களாகவே இருக்க வேண்டும். அந்த தெய்வீக தலத்தினுடைய பெயர்களை எவரும் மாற்றிவிட முடியாது. தாவரவியல் பூங்காவாக பெயர் மாற்றம் செய்து அரசாங்கத்தின் தாரை வார்க்கக்கூடாது என்ற எண்ண கருவோடு தாயக பிரதேசத்தில் இருக்கின்ற தாயக செயற்பாட்டாளர்கள் மக்கள் கிளந்தெழுந்த அடிப்படையிலும் அன்றைய தினம் அந்த பிரேரணையானது நிறைவேற்றப்படாது பின்வாங்கப்பட்டது. இதன் பின்னர் மீண்டும் இன்றைய நாளான 2025-10-9 நாள் இந்த பிரேரணை முன்கொண்டு வருவதற்கான ஆயத்த செயற்பாடுகள் நடப்பதாக எண்ணப்பட்டு இன்றைய நாள் நாங்கள் அதற்கான எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றையும் செய்வதற்கான மேற்கொண்டிருந்தோம். இந்த வகையிலே புதுக்குடியிருப்பு வர்த்தக சங்கங்கள், பொது அமைப்புகள், மாவீர போராளி குடும்பங்கள் என உணர்வுள்ள பலர் இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்ள தயாராக இருந்த வேளை கௌரவ தவிசாளர் அவர்கள் பொறுப்பு வாய்ந்த ஒருவரூடாக எமக்கு உத்தரவாதம் அளித்திருந்தார். இன்றைய தினம் தாங்கள் தாவரவியல் பூங்கா என்ற திட்டத்தை தாங்கள் கைவிடுவதாகவும் கடைசி வரை தாங்கள் தாவரவியல் பூங்கா என்ற திட்டத்தை தாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று அவர்கள் எங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கப்பட்டதன் அடிப்படையில் நாங்கள் அந்த நிகழ்வினை நாங்கள் ஆர்ப்பாட்டத்தினை இடைநிறுத்தி இருக்கின்றோம். நிச்சயமாக எவருக்கும் இந்த மாவீரர்கள் தெய்வங்களினுடைய அந்த உறங்குகின்ற அந்த இல்லத்தை தாவரவியல் பூங்காவாக மாற்றி தாரை வாக்க நாங்கள் ஒருபோதும் சம்மதம் அளிக்க மாட்டோம். நிச்சயமாக அது ஒரு தமிழருக்கு மட்டும் நடக்க போறது இல்லை. எமக்கு இருக்கின்ற ஒரே ஒரு சொத்து வந்து மாவீர துயிலும் இல்லங்கள் தான். அதை வைத்து அரசியல் செய்வதற்கோ அல்லது அதை வைத்து எதிர்காலத்திலே வருகின்ற அரசுகள் மாறுகின்ற போது அதை தாவரவியல் பூங்கா என்ற நடைமுறைக்கு கொண்டு வந்து சட்ட ரீதியாக தாவரவியல் பூங்கா என்ற அந்த நடைமுறைகளை உட்புகுத்துவதற்கோ நாங்கள் கடைசி மட்டும் விட மாட்டோம். இந்த அடிப்படையில் இவர்களுக்கு நாங்கள் இன்றும் ஆணித்தரமாக கூறியிருக்கின்றோம், எக்காரணம் கொண்டும் மாவீர துயிலும் இல்லங்கள் மாவீர துயிலும் இல்லங்களாக இருக்கப்பட வேண்டும். இதில் நீங்கள் கை வைப்பீர்களாக இருந்தால் நிச்சயம் மக்களாக அனைவருமே அணிதிரண்டு இதுக்கு பதிலடி கொடுப்போம் என்பதனை இந்த இடத்தை நாங்கள் கூறி வைக்க விரும்புகின்றோம். எங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கப்பட்டதன் அடிப்படையில் நாங்கள் அந்த நிகழ்வினை நாங்கள் ஆர்ப்பாட்டத்தினை இடைநிறுத்தி இருக்கின்றோம். நிச்சயமாக எவருக்கும் இந்த மாவீரர்கள் தெய்வங்களினுடைய அந்த உறங்குகின்ற அந்த இல்லத்தை தாவரவியல் பூங்காவாக மாற்றி தாரை வாக்க நாங்கள் ஒருபோதும் சம்மதம் அளிக்க மாட்டோம். நிச்சயமாக அது ஒரு தமிழருக்கு மட்டும் நடக்க போறது இல்லை. எமக்கு இருக்கின்ற ஒரே ஒரு சொத்து வந்து மாவீர துயிலும் இல்லங்கள் தான். அதை வைத்து அரசியல் செய்வதற்கோ அல்லது அதை வைத்து எதிர்காலத்திலே வருகின்ற அரசுகள் மாறுகின்ற போது அதை தாவரவியல் பூங்கா என்ற நடைமுறைக்கு கொண்டு வந்து சட்ட ரீதியாக தாவரவியல் பூங்கா என்ற அந்த நடைமுறைகளை உட்புகுத்துவதற்கோ நாங்கள் கடைசி மட்டும் விட மாட்டோம். இந்த அடிப்படையில் இவர்களுக்கு நாங்கள் இன்றும் ஆணித்தரமாக கூறியிருக்கின்றோம், எக்காரணம் கொண்டும் மாவீர துயிலும் இல்லங்கள் மாவீர துயிலும் இல்லங்களாக இருக்கப்பட வேண்டும். இதில் நீங்கள் கை வைப்பீர்களாக இருந்தால் நிச்சயம் மக்களாக அனைவருமே அணிதிரண்டு இதுக்கு பதிலடி கொடுப்போம் என்பதனை இந்த இடத்தை நாங்கள் கூறி வைக்க விரும்புகின்றோம்.